குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதற்காக நம்ம பிரத்யேகமாக ஒரு சாஃப்ட்வேர் செய்திருக்கிறோம். அதனுடைய டெமோ வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனை இந்த வீடியோவில் நம்ம இப்போ பதிவிடுகிறோம். இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு பேர் வைக்க நம்மை நோக்கி வரக்கூடிய நபர்களை நாம் கண்களில் விரலை விட்டு ஆட்ட முடியும். கேள்வியாளர்களை, வாடிக்கையாளர்களை திணறடிக்க முடியும். அது என்ன சார் கண்களை விரலை விட்டு ஆட்டுறது அப்படின்னா, குழந்தைக்கு பொதுவாக ஒரு 10 பேர் 15 பேர் கொடுப்போம். அந்த 15 பேர் பத்தலை தம்பி, 20 பேர் பத்தலை தம்பி, இன்னும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்பாங்க. ஒரு குழந்தைக்கு 1000 பேர் 1500 பேர் கொடுத்தா அவங்களே திணறி போயிடுவாங்க. இப்போ வர்றவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு முருகன் பேர் தான் வேணும், 99% இதுதான் வருது. இந்த முருகன் பேரை வைத்து ஒரு குழந்தைக்கு எப்படி பேர் வைப்பது? இப்போது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை, இப்போ அனுஷ நட்சத்திரத்தில் எண்ணுங்கிறது ஆரம்ப எழுத்து. இப்போ எண்ணில் வரக்கூடிய முருகன் பேருன்னா ஒரே ஒரு பேர் தான், நிமல்னு வைக்கலாம், இல்லை நிமலன்னு வைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல இந்த ரெண்டு பேருமே நியூமராலஜி பிரகாரம் ஒத்து வரல. அப்போ நம்ம நிறைய முருகன் நேம் கொடுத்த உடனே அவங்க வந்து சார் டபுள் நேமாக வைங்க சார், பேருக்கு பின்னாடி சஸ்திக்குன்னு வச்சுக்கலாம், இல்லை விசாகன் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை மயூரன்னு வச்சுக்கலாம், ஆரம்பத்தில் வர்ற நேமுக்கு மட்டும் எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது கிளைண்ட்டே அசந்து போகக்கூடிய அளவில், அவங்களே நமக்கு ஒரு 50 கிளைண்ட்டை ரெஃபரன்ஸ் கொடுக்குற அளவில், அதாவது நம்ம ஒன்று தான் கேட்டோம் நமக்கு 100 கொடுக்குறாங்க, நம்ம 100 கேட்டோம் நமக்கு 1000 கொடுக்குறாங்களே அப்படின்னு யோசித்து யோசித்து மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இந்த numerology software game changer luck எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை விஸ்தாரமாக எடுத்து கொடுக்கிறது அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக பார்க்க இருக்கிறோம்.
ஹோம் ஸ்கிரீன்லேயே ராசி சக்கரம், நவாம்ச சக்கரம் இது ரெண்டுமே ஜெனரேட் ஆயிடுச்சு. நம்மளுடைய ஒர்க்கிங் கம்ஃபர்ட்டுக்கு இதை நம்ம தனியாக ஒரு பிரிண்ட் போட்டு பார்த்துக்கலாம். குழந்தையானது கன்னியா லக்னம், லக்னாதிபதி புதன் இங்க 7ஆம் இடத்துல நீசமாகி அந்த நீசமான வீட்டின் அதிபதி வந்து குரு திரிகோண பலம் ஏறுறதும் 7, 9 பரிவர்த்தனையில இருக்கிறதும் சுக்கிரனுக்கு உச்ச பலமாகவும் இதே புதனுக்கு வந்து இங்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்புல வந்து அமர்வதனால் பொதுவா இந்த குழந்தைக்கு நம்ம வந்து புதனுடைய ஆதிக்கத்திலையும் பேர் வைக்கலாம், சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலையும் பேர் வைக்கலாம். கிளைண்ட் வந்து இந்த குழந்தைக்கு முருகன் பேர் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்றாங்க. ஸோ இந்த முருகன் பேர்ல நம்ம வந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு எண் அப்படிங்கிறது ஆரம்ப எழுத்தா வரும். இந்த எண்ல வந்து நம்ம நிமல் அப்படின்னு ஒரு பேர் எடுக்கிறோம். நிமல், நிமலன் இது ரெண்டுமே முருகன் பேரு தான். இப்போ நிமல்னு சிங்கிள் நேமா போட்டோம்னா நமக்கு 16ஆம் நம்பர் வருது. அப்போ நமக்கு 7ஆம் நம்பர் கேதுவோடைய ஆதிக்கத்துல பேர் வைக்க வேணாம். அதே நேரத்துல வந்து இப்போ நம்ம நிமலன் அப்படின்னு வச்சோம்னா 22 4ஆம் நம்பருடைய ஆதிக்கத்துல பேர் வருது. இதுவும் நமக்கு அனுகூலமா இல்லை. ஸோ நம்ம டபுள் நேம்ல பேர் வைக்கணும், அப்பதான் செட் ஆகும் சார். அப்போ கிளைண்ட் வந்து பின்னாடி விசாகன் அப்படின்னு நீங்க வந்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சஸ்டிக் அப்படின்னு நீங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மயூரன் அப்படின்னு நீங்க வந்து சேர்த்துக்கோங்க.
அப்படின்னு சொல்லி இந்த 3ல என்னென்ன ஆப்ஷன்ஸு இந்த ஆரம்ப எழுத்தை வச்சு நீங்கள் ஜெனரேட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் எங்களுக்கு ஜெனரேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ இந்த சாஃப்ட்வேரை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஆர் வந்து மயூரன், இப்போ அந்த ஆறுக்கு அப்புறம் இனிஷியல் இங்கே 6 கொடுத்துட்டோம், பெயரின் பின் சேர்க்க மயூரன் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்தோம்னா 22 வருது இல்லைங்களா? இப்போ நம்ம எய்தர் புதனுடைய ஆதிக்கம் இல்லைன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல பெயர் வைக்கணும். இப்போ புதன் அப்படின்னா 5ஆம் நம்பர், சுக்கிரன் அப்படின்னா 6ஆம் நம்பர். அப்போ 6ஆம் நம்பர்னா ஃபார் எக்ஸாம்பிள் 33 அப்படின்னா நம்ம இந்த மயூரனுக்கு முன்னாடி இந்த இடத்துல 11 வர்ற மாதிரியோ 20 வர்ற மாதிரியோ ஒரு பேரை சேர்க்கணும். இந்த இடத்துல நம்ம 2 வர்ற மாதிரி சேர்க்கலாமா அப்படின்னா இங்க பர்த் நம்பர் 7க்கு 2 வந்து லக்கி அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்றேன்னா 5 and 6 இந்த காம்பினேஷன்ல இனிஷியல் ஆர் வச்சு பின்னாடி மயூரன் வர்ற மாதிரி என்னென்ன நேம்ஸ் ஜெனரேட் பண்ண முடியுமோ அந்த கம்ப்ளீட் லிஸ்ட் ஆஃப் நேம்ஸை இப்போ நான் ஃபஸ்ட்டு இங்கே ஜெனரேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட 638 பேர் வந்து நமக்கு அமையுது. இந்த 638 பேர்ல இன்னும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா name number 5, pyramid number 5 வர்ற மாதிரி உள்ள நேம்ஸை மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா 83 நேம் அதுலேருந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நித்தில் மயூரன் அப்படின்னு எடுத்தோம்னா நேம் நம்பரும் இங்கே 5 வரும், பிரமிடு நம்பரும் 5 வரும். இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் இந்த குழந்தைக்கு. இதே மாதிரி இன்னும் எங்களுக்கு வேற என்னென்ன எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டால், இப்போ இதே இடத்துல பின்னாடி மயூரனுக்கு பதிலாக நான் வந்து சஸ்டிக் அப்படிங்கிற ஒரு முருகன் பேரை வந்து இங்கே சேர்க்கிறேன். இப்போ நமக்கு நியூமராலஜி பிரகாரம் ஆர் சஸ்டிக் அப்படின்னு நம்ம போட்டோம்னா 21 வருது. 21ன்னா 3. அப்போ நான் இன்னும் ஒரு 2 ஆட் பண்ணினா இது வந்து 5 ஆகும், 3 ஆட் பண்ணினா இது வந்து 6 ஆகும். ஸோ இந்த காம்போல என்னென்ன நேம்ஸ் இந்த எண்ணுங்கிற ஆரம்ப எழுத்துல வர்ற மாதிரி எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் லிஸ்ட்டை இப்போ நான் வந்து ஜென்ரேட் பண்றேன். இதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 605 பேர் இருக்கு. இந்த 605 பேர்ல பை சான்ஸ் நமக்கு வந்து வேணும் அப்படின்னா நம்ம வந்து இப்படி கூட எடுக்கலாம். எப்படின்னா இப்போ எனக்கு வந்து பிரமிடு நம்பர் 6 மட்டும்தான் வேணும், அதுல வர்ற காம்போஸை மட்டும் காமிங்க அப்படின்னா இதுல ஒரு 70 நேம் நமக்கு வந்து இங்க சஜஸ்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இதுலேருந்து ஏதாவது ஒரு நேம் எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா கூட நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிகேஷ் சஸ்திக் அப்படின்னு இதில் வந்து ஒரு பேர் வருது. இப்போ இந்த பேரினுடைய தனியாக நம்ம வந்து இது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். ஆர் நிகேஷ் சஸ்திக்.
இதில் பார்த்தீங்கன்னா நேம் நம்பரும் 6 வருது, பிரமிடு நம்பரும் 6 வருது. இப்போ இதுலேயே இன்னொரு தேர்டு காம்பினேஷன் ஒன்று இருக்கு. பேருக்கு பின்னாடி விசாகன். இந்த காம்போக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கணக்கு போட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா 21 வருது. 21ன்னா 3. அப்போ அந்த 3க்கு வந்து நம்ம முன்னாடி ஒரு 2 சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு 3 சேர்க்கணும். அப்போ இதே 5 and 6ல என்னென்ன நேம்ஸ் வருது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை நம்ம ஜெனரேட் பண்ணினோம் அப்படின்னா 605 நேம்ஸு பின்னாடி விசாகன் வர்ற மாதிரி நமக்கு சஜஷன்ஸ் கொடுக்குது. இப்போ இதில் எனக்கு பிரமிடு நம்பர் 5 வர்றது மட்டும் வேணும் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணினா அதை தனியாக நம்ம பிரித்து எடுக்கலாம். அப்படி எடுத்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இதில் வந்து நமக்கு ஒரு 82 நேம்ஸு தனியாக இதில் வந்து நமக்கு நிற்கிது. இல்லை எனக்கு பிரமிடு நம்பர் 6 வர்ற மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காம்போ நேம்ஸை மட்டும், அதாவது நேம் நம்பரும் 6 வரும், பிரமிடு நம்பரும் 6 வரும், அந்த காம்போ நேம்ஸை மட்டும் நம்ம இங்கே தனியாக எடுத்து பார்க்க முடியும். இதில் நமக்கு கிட்டத்தட்ட தனியாக நேம் நம்பரும் 6 வர்ற மாதிரி பிரமிடு நம்பரும் 6 வர்ற மாதிரி நமக்கு இதில் வந்து 60 நேம்ஸ் இங்கே சஜஸ்ட் ஆகுது. இப்போ இதில் கிளைண்ட் ஃபைனல் பண்ணின நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் நிகேஷ் விசாகன். இந்த நிகேஷ் விசாகன் பார்த்தீங்கன்னா நேம் நம்பரும் 6 வருது, பிரமிடு நம்பரும் 6 வருது. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, இப்போ நம்ம தனியா நிகேஷ் அப்படின்னு நம்ம கூப்பிட்டாலும் அது 3ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோடைய ஆதிக்கத்துல வருது. இல்ல தனியா நம்ம வந்து விசாகன் அப்படின்னு கூப்பிட்டாலும் இது தனியா 19ன்னு சொல்லக்கூடிய 1ஆம் நம்பர் சூரியனுடைய ஆதிக்கத்துல வருது. ஸோ ஒரு நேமை வந்து தனியா பிரேக் பண்ணி கூப்பிட்டாலும் நமக்கு அது ஃபேவரபுளா வர்ற மாதிரி, எழுதினாலும் நமக்கு அது ஃபேவரபுளா வர்ற மாதிரி, இனிஷியல் இல்லாமல் தனியாக கூப்பிட்டாலும் வர்ற மாதிரி, நேம் நம்பரும் 6 வர்ற மாதிரி, பிரமிட் நம்பரும் 6 வர்ற மாதிரி, எல்லா ஆங்கிள்லையும் நம்ம மேனுவலாக உட்காந்து கனெக்ட் பண்ணினோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2 days 3 days இது ஒரு ஒர்க்கையே நம்ம பண்ண வேண்டியது வரும். இப்போ இந்த ஆர் நிகேஷ் விசாகனை கிளைண்ட் கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த பேருக்கு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்றோம். இதுல பார்த்தோம்னா இவர் பிறந்த தேதியினுடைய பலன் எப்படி இருக்கு, இப்போ நம்ம பெயர் வைத்திருக்கக்கூடிய இந்த 6ஆம் நம்பருடைய பொதுவான குணங்கள் என்ன, இந்த பெயரின் பலன் என்ன, இதனுடைய பிரமிடு பலன் என்ன, இதனுடைய அதிர்ஷ்டம் என்ன, இதனுடைய A to Z பலன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ரொம்ப டீட்டெயில்டு ரிப்போர்ட்டாக நம்ம வந்து ஜெனரேட் பண்ண முடியும். ஒரு அஸ்ட்ராலஜர் இதை ஜெனரேட் பண்ணும்போது அவருடைய நேம், ஃபோன் நம்பரை வந்து அந்த ஒரு பிடிஎஃப்ல அவங்க போட்டு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஜெனரேட் பண்ணிருக்கிற அந்த நேமோடைய பிடிஎஃப். இந்த பிடிஎஃப்ல இந்த குழந்தையோடைய பேசிக் டீட்டெயில்ஸு, ராசி சக்கரம், நவாம்ச சக்கரம் இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பெயரினுடைய பிறந்த தேதி, பிறவி எண், விதி எண், லக்கி டேட்ஸு இதெல்லாம் பேசிக்கலாக இங்கே கிடைச்சிரும். இந்த நேமனுடைய நம்பர் கால்குலேஷன் கிடைக்கும். அப்புறம் விளக்கங்கள்னு பார்க்கும் பொழுது பிறந்த தேதியினுடைய பலன், இதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் எல்லாமே இந்த இடத்துல வரிசையா நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இவங்களுடைய lucky number, lucky date, lucky colours இந்த விளக்கங்கள் கிடைச்சிரும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களின் பலன், இந்த பலன்கள் கூட நமக்கு இந்த பிடிஎஃப்ல ரொம்பவும் விவரமாக கிடைக்கும். ஆங்கில எழுத்துக்களின் பலன் நம்ம இதில் பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பேரினுடைய பிரமிடு கால்குலேஷன், ஏன்னா நம்ம பிரமிடு நம்பர் போட்டிருக்கிறோமா போடலையான்னு கிளைண்ட் நம்மளை திரும்ப திரும்ப கேட்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்க்குறீங்களா பார்க்கலையாங்கிறத கேட்பாங்க. இதனுடைய கால்குலேஷன் இங்கே இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு என்னென்ன ரத்தினங்கள் அணியணும், அந்த ரத்தினங்களுடைய விளக்கங்கள், அதுக்கப்புறம் அந்த ரத்தினங்களுடைய படங்கள், இதையும் தவிர இந்த பெயர் எண்ணுக்குண்டான எந்திரம், இந்த எந்திரம் என்ன எந்திரம் பின்னாடி யூஸ் பண்ணலாம், இதற்குண்டான ஸ்லோகம் என்ன, காயத்ரி மந்திரம் என்ன, அனைத்து விவரங்களுமே இந்த பிடிஎஃப்ல கிடைக்கும்.
இதுக்கும் மேலே ஒரு நியூமராலஜி சாஃப்ட்வேரில் ஒரு பெட்டரான விஷயம் பண்ணுவது என்பது மிகவும் கடினம். இப்போ இதனுடைய ஒரு டைமென்ஷனான அந்த முருகன் பெயரை ஒரு ஆண் குழந்தைக்கோ ஒரு பெண் குழந்தைக்கோ எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் காமிச்சிருக்கிறேன். இதில் இன்னும் மொபைல் நம்பர் எடுக்கிறது எப்படி, கார் நம்பர் எடுக்கிறது எப்படி, இந்த மாதிரி நிறைய ஹிடன் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவாக கண்டிப்பாக வெளியே கொண்டு வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஒரு ஆர்வம் இருந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் உங்களுக்கு தேவைப்பட்டால் you can WhatsApp us. Thank you friends. இதனை நாங்கள் ஒரு வகுப்பாகவும் எடுக்கிறோம். அந்த வகுப்பில் நீங்கள் சேர்ந்து கொள்ளும் பொழுது இன்னும் நிறைய தகவல்கள்னா வெறும் தியரி மட்டும் அல்லாமல் அனுபவ ரீதியாக ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் எவ்வாறு ஹேண்டில் பண்ணுவது போன்ற அனைத்து விவரங்களும் உங்களுக்கு அங்கே கொடுக்கப்படும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.